الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. NABIGAL NAYAGAM முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக உலகத்தில் வாழும் அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, தராவீஹ் 22ஆம் நாளை கடந்து நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் அல்லாஹ் இந்த கடைசி பத்தில் மறைந்திருக்கிற லைலத்துல் கத்ரை அடைய செய்திருவானாக. இன்றைய சிந்தனையில் இந்த ரமலான் மாதத்தில் தங்களுக்கான ரமலானை கவலைக்கிடமாக மாற்றிய இஸ்ரேலர்களை பற்றிய சிந்தனை. அவர்களை பற்றி பேசுவதை விட கடந்த காலங்களும் இன்றைய காலத்திலும் தொடர்ந்து சில மனிதர்களை மௌத்தாக்கள் என்று சொல்வார்கள். மையத்தை எப்பொழுது எடுக்கிறோம் என்று கேட்பார்கள். மௌத்தாகி விட்டார் என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் ஒருவர் இறந்து விட்டால் அவரை மௌத்து, மையத்து என்று கூட அவர்களை சொல்லக்கூடாது, அவர்கள் அதை விட சிறப்பானவர்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறார். وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. அல்லாஹுவின் பாதையில் மௌத்தாக்களை, அல்லதீன குதிலு, யார் அல்லாஹுவின் பாதையில் கொல்லப்பட்டார்களோ, கலிமா ஷஹாதாவை முழுக்கத்தோடு கொல்லப்பட்டார்களோ, முஸ்லிம்கள் யார் அடக்கி ஆள கொல்லப்பட்டார்களோ, வலா தஹசபன், நிச்சயமாக அவர்களை நீங்கள் நினைக்காதீர்கள், அம்வாத்தா, மௌத்தாக்கள் என்று நினைக்காதீர்கள், அவங்க மௌத்தா போயிட்டாங்க என்று நீங்கள் நினைக்காதீர்கள். பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகுன், அவர்கள் தங்களுடைய ரப்பிடத்தில் ரிஸ்க் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். சாதாரணமான ஆயத்து கிடையாது. இதற்கு பின்னால் அந்த ஆயத்தை தொடர்ந்து நீங்கள் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். பல நிஅமத்துகளை, பல ஃபதுலுகளை இறைவனிடமிருந்து பெறக்கூடிய சொர்க்கத்தின் எல்லா நற்பாக்கியத்தையும் முழுவதுமாக பெறுபவர்கள் யார் என்றால் இந்த ஷஹீதுகள் பெருமக்கள், ஷஹீதுகள் யார்? ஷஹீதுகளை பற்றி நாம் என்ன நினைத்திருக்கிறோம்? வெறுமென ஷஹீதுகள் ரத்தம் சிந்திவிட்டு தியாகம் பெற்று விட்டால் அவர்கள் ஷஹீத், அவர்களுடைய அந்தஸ்து என்ன, அவர்களை அல்லாஹும் ரசூலும் எந்த அளவுக்கு உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள்? ஷஹீதுகள் யார் என்று நாம் சரியாக நினைத்து சரியாக புரிந்து கொண்டால் நம்முடைய ஒவ்வொரு துவாவிலும் நம்மை இறைவன் ஷஹீதாக்க வேண்டும் என்று கேட்பதை தவிர வேறு துவாவை நாம் கேட்கவே மாட்டோம் பெருமக்களே. அவ்வளவு பெரிய நன்மையான விஷயங்களை அல்லாஹ் ஷஹீதுகளுக்கு வழங்குகிறான். மேற்கூறிய ஆயத்துக்கு மஸ்ருக் இப்னு அஜ்தாஇ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு தாபிஈனா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே சமீபத்தில் வாழ்ந்த அற்புதமான ஒரு ஆலிம் பெருந்தகை மஸ்ருக் இப்னு அஜ்தாஇ. அவங்க அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. அவங்க யாருன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் பாடம் பெற்றவர்களும் கூட, பாடம் கற்றவர்கள் கூட. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே சொன்னார்கள், யா மஸ்ரூக் இன்னக மின் வலதி, நீ ரொம்ப அதிகமா மார்க்க கல்வியை என்னிடமிருந்து பயின்றதினால் என் பிள்ளையாக நீ மாறிவிட்டாய் மஸ்ரூக் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியார் நம்முடைய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள். அதனால அவங்களுக்கு பெயரே, அவங்களுக்கு புண்ணியத்தே என்னன்னா மஸ்ரூக் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, ஆயிஷாவையே தந்தையாக பெற்றவர் நீதாம்பா என்று சொல்வார்களாம். அந்த அளவுக்கு பெரும் ஆலிம். அவங்க சொல்றாங்க, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் இந்த ஆயத்தை பற்றி நான் நேரடியாக விளக்கம் கேட்டேன். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல வந்து இறந்தவர்களாக அவர்களை நீங்கள் பேர் சொல்லி அவர்கள் இறந்து விட்டார்கள், மையத்தாகி விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், நினைக்காதீர்கள். அவர்கள் ஹயாத்தோடு தானே இருக்கிறார்கள், அவர்களுக்கு ரிசுக்கு வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று பலதரப்பட்ட விஷயங்களை ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறானே, அதற்கான விளக்கம் என்ன என்பதை நான் கேட்டேன். சுப்ஹானல்லாஹ், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு ஆளும் ஹயாத்திற்கு பின்னால் மௌத்தானதற்கு அவனுடைய மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ் ஹயாத் ஆக்குகிறான். அவனுடைய மௌத்துக்கு பின்னால் அல்லாஹ் ஹயாத் ஆக்குகிறான். ஆனால் அந்த ஹயாத் அவனுடைய கேள்வி கணக்காக இருக்கக்கூடிய ஹயாத். அல்லாஹ் அவனுக்கு ஒரு ஹயாத்தை கொடுப்பான். அந்த ஹயாத் அவன் சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் நடப்பதற்கான ஹயாத். அல்லாஹ் ஒருவனுக்கு ஹயாத்தை கொடுப்பான். அந்த ஹயாத் அவன் எவ்வளவு அமல் செய்தான், அவன் மீசான் என்ற அவனுடைய தராசுகள் என்ன, அவன் உறவுகள் யார், யாருக்கு என்ன செய்தான், ஹிசாபு கேள்வி கணக்கை தாண்டி உள்ள அத்துணையும் அவனுக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுத்து கொடுப்பான். ஆனால் இவர்களுக்கு அல்லாஹ் ஹயாத்தை கொடுப்பதே இல்லை, அவர்களை ஹயாத்தாகவே வைத்திருப்பான், அவர்களை ஹயாத்தாகவே வைத்திருப்பான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களுக்கு சக்கராத்து கிடையாது. சுப்ஹானல்லாஹ், ஷஹீதுகளுக்கு சக்கராத்து கிடையாது.
நமக்குத்தான் சக்கராத், நமக்குத்தான் அஹ்சன் ஆகிபத்தி ஃபி உமூரினா, இறுதி நிலையை இறைவா நீ அழகுபடுத்தித்தான், கலிமா ஷஹாதாவைத்தான். ஷஹீதுகள் கலிமா ஷஹாதா சொல்லாவிட்டாலும் அவர்கள் கலிமா ஷஹாதாவுக்கு உரியவர்கள் ஷஹீதுகள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா யஜிது ஷஹீது மின் மஸ்ஸில் கத்லி. ஒரு ஷஹீத் அவர் கொல்லப்படும் பொழுது, காசாவில் ஒரு குழந்தையோ ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு முஸ்லிமான ஒருவர் கொல்லப்படும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லா கமா யஜிது அஹதுஹும் மின் மஸ்ஸில் கர்ஸ். உங்க உடம்புல இருந்து உயிர் போகும் பொழுது நாடி துடித்து பொறுமையா அணைவதை போன்று ஷஹீதுகளுக்கு பொறுமையாக அணையாது, அல்லாஹ் அதை லேசாக்கி விடுவான் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஷஹீதுகளுக்கு இறைவன் கொடுக்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய நன்மாராயம் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஷஹீதுகள் கொல்லப்பட்டவுடன் அர்ஷ் வரைக்கும் அல்லாஹ் அந்த ரூஹை கொண்டு போய் அந்த அர்ஷுக்கும் இவர்களுக்குமான தொடர்பை அதிகப்படுத்தி விடுகிறான். எந்த அளவுக்கு என்றால், எல்லா சொர்க்கத்தையும் திறந்து வைத்து என்ன வேண்டுமோ எங்க போகணுமோ நீங்க நினைத்தபடிக்கு போகலாம் என்று மூன்று தடவையும் அல்லாஹு அவர்களுக்கு சுப செய்தி சொல்லிக் கொண்டே இருப்பான். ஷஹீதுகள் வந்து நின்று, நாங்கள் நினைத்த இடத்திற்கெல்லாம் போக தயார், எங்களுக்கு இந்த இடத்தில் நீங்கள் தரக்கூடிய இறைவா அத்தனை கண்ணியமும் நாங்கள் பெற்றுவிட்டோம், ஆனால் இதையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த சொர்க்கத்தில் உன்னுடைய அர்ஷுக்கு முன்னால் நாங்கள் உன்னிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். அல்லாஹ் கேட்பானாம், பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகுன். அவங்க ரப்பு கிட்ட ரிசுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் எல்லா ரிசுக்கையும் அல்லாஹ் கொடுப்பான். ஆனா அவர்கள் என்ன கேட்பார்களா, யா அல்லாஹ், நான் அங்க காயப்பட்ட உடம்பை எனக்கு கொடு, அந்த உடம்புல கீழே துன்யாவில எனக்கு வழங்கின ரூஹையும் மறுபடியும் கொடு, மீண்டும் உன் பாதையில் வரும் வாளையோ குண்டையோ நான் பெற வேண்டும், மீண்டும் உன் பாதையில் நான் மூத்தாக வேண்டும், மீண்டும் நான் ஷஹீதாக உன் முன்னால் வர வேண்டும். இதுதான் ஷஹீதுகளுடைய அந்தஸ்து, இதுதான் ஷஹீதுகளுடைய ஆசை. ஷஹீதுகள் மறுமையில் அவர்கள் ஆசைப்படுவது நம்மை போன்று அமல்கள் செய்துவிட்டு சொர்க்கத்தை ஆசைப்படுபவர்கள் அல்ல. அல்லாஹ் நம்மையும் ஷஹீதாக ஆக்கி அருள் புரிவானாக. நம் ஷஹீதுகள் ஆசைப்படுவது உன் பாதையில் மீண்டும் ஷஹீதாக வேண்டும், அதுவே எங்களுக்கு சொர்க்கத்தில் நிஅமத்தாக வேண்டும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்ன ஒரு 6 குணாதிசயங்கள் பெருமக்களே, ஷஹீதுகளுக்கு உண்டான மகிழ்ச்சிகரமான, நம்ம வருத்தப்படவே தேவையில்லை. உலகத்துல ஒரு பட்டாளத்துல நம்மளை அடிக்கிறான், ஒடிக்கிறான், நம்மளை கொல்லுறான் கொல்லுறான் என்று முஸ்லிம்கள் கொல்லுறான் என்று சொல்ல தேவையில்லை. முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்.
ஒவ்வொரு குழந்தையும் பாருங்க, கடைசியில் இந்த பெய்த் லாஹியா நகர் காசாவிலே ஒரே ஷாட்ல 24 பேர் மொத்தமா போனாங்க. அடுத்து காசாவினுடைய சிறு சிறு கிராமத்தில் 450 பேர், அடுத்து 1000 பேர். ஜனவரி 22ஆம் தேதி குழந்தைகள் இஸ்ரேல் இராணுவத்தினால் போர் நிறுத்தப்பட்டு உள்ளு தணிக்கையாக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட கிராமமாக அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரபொழுது யாத்தூபா யாத்தூபா லி காசா, காசாவுக்கு வந்த நன்மையை என்று குழந்தைகள் பரவசமாக ஈது பெருநாளாக கொண்டாடி வெளியிடுகிறார்கள். இன்று அதே குழந்தைகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். மார்ச் 22ஆம் தேதி. யோசிக்க வேண்டும். ஒரு திடீர் மோதல், அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், பெரியவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 குணாதிசயங்கள் ஷஹீதுகளுக்கு வழங்கப்படுகிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த 6ம் வேறு யாருக்கும் வழங்கப்படாது, யாருக்கும் கிடையாது. முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? யுக்ஃபரு லஹு ஃபி அவ்வலி துஃபா. முதல் அடி ஷஹீதுகளுக்கு முதல்ல வந்து விழுது பாருங்க ஒரு அடி, அதுக்கப்புறம் ஒரு 4வது அடி, 6வது அடி, 5வது அடி, அல்லது ஒரு 10வது 12வது அடியில தான் அவர் கொல்லப்படுவார்னு வச்சுக்கீங்க. முதல் அடியிலே அவர் எந்த அடியில் கொல்லப்படுகிறாரோ, எப்பொழுது ஷஹீத் ஆகிறாரோ, யுக்ஃபர் லஹு ஃபி அவ்வலி துஃபா, முதல் அடியிலே அல்லாஹ் சிறிய பாவத்தையும் பெரிய பாவத்தையும் அவர்களுக்கு மன்னித்து விடுகிறான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் முதல் அடி பெற்றவுடன், சுப்ஹானல்லாஹ், நாமெல்லாம் ஒரு அமல் செய்து முடித்த பிறகு, அதுவும் அல்லாஹ் கபூல் செய்தானா என்று தெரிந்த பிறகுதான் நமக்கு இந்த நிலை. ஆனால் ஷஹீதுகளுக்கு அப்படி அல்ல. இரண்டாவது விஷயம், வயரா மக்அதுஹு ஃபில் ஜன்னா. உலகத்தில் சக்கராத்தில் இருந்து மௌத்துக்கு போகிறவரும் ஷஹீது போகுபவரும் யார் என்றால், ஷஹீத் தன் இருப்பிடத்தை சொர்க்கத்தில் எந்த இடத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை ஷஹீதுக்கள் அல்லாஹ் அறிவித்து விடுவான். நம்ம சொர்க்கத்துல எந்த இடத்துல இருக்கிறோம் என்பதை ஷஹீதுக்கு அல்லாஹ் அனுப்பிவிடுவான். மூன்றாவது விஷயம், ஃபித்னத்துல் கபர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபருடைய ஃபித்னா ஷஹீதுகளுக்கு இருக்காது. சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. உலகத்தில் யாருமே கபருடைய கேள்வி கணக்கிலிருந்து இருந்து தப்பவே முடியாது. ஓ ரப்பு யாரு, ஓ நபி யாரு, ஓ குர்ஆன் என்ன, இந்த மனுஷன் யாரு, இப்படி எல்லாம் கேட்பான்ல கபருல அல்லாஹ். ஷஹீதுகளுக்கு இந்த கேள்வி கணக்கு கிடையாது. சுப்ஹானல்லாஹ், ஷஹீதுகளுக்கு எந்த கேள்வி கணக்கும் கிடையாது. وَلِيَعْلَمَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَيَتَّخِذَ مِنكُمْ شُهَدَاء وَيَتَّخِذَ مِنكُمْ شُهَدَاء. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் ஈமான் கொண்டவர்கள் யார் என்று அறிவது மட்டுமல்ல, உங்களை யார் ஷஹீத் என்று தேர்ந்தெடுப்பதும் அல்லாஹ்.
அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யன்ஜு மின்ஹா இல்ல ஷஹீத். ஒரு மனுஷன் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மூமின்களுக்கு கபூர்ல ஃபித்னா என்று சொன்னீர்களே, சொல்லிட்டு ஷஹீது மட்டும் அந்த ஃபித்னாவுல கிடையாதுன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஃபா பி பாரிகத்து சுயூஃபி அலா ரஅசிஹி ஃபித்னா. அவருடைய தலையிலே வரக்கூடிய அந்த ஆயுதம், அந்த வாள், அதனுடைய வீழ்ச்சி அல்லது அதனால் ஏற்படக்கூடிய காயங்கள் ஷஹீதுக்கு ஏற்பட்டால் அல்லாஹ் அதிலேயே எல்லாவற்றையும் மறைத்து மன்னித்து விடுகிறான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஒட்டுமொத்த ஃபித்னாவும் அவுட். ஷஹீதுகளுக்கு கபூர்ல கேள்வி கணக்கு கிடையாது. நான்காவது அவர்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் அல் அமான், நிம்மதி பெருமக்கள், நிம்மதி. கபூரில் இருந்து ஒருவர் எழும் பொழுது குர்ஆன் சொல்லுகிறது, வஹுமு சுகாரா. நீங்க இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, இந்த ஜாம்பிமா ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஜாம்பியா என்னமோ ஒரு அது சொல்லுவாங்க, ஒரு ஆவிகள் மாதிரி ஜின்கள் மாதிரி சேட்டைகள் மாதிரி நடந்து போவார்கள் தெரியுமா? தள்ளாடி தள்ளாடி போவார்கள். அல்லாஹுடைய அதாபும் அல்லாஹுடைய கேள்வி கணக்கினுடைய ஆக்ரோஷமும் பயங்கரமாக இருக்கும் அந்த நாளில். ஆனால் போதை பிடித்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் போதை பிடித்தவர்கள் அல்ல, அப்படி ஒரு நிலையில் அவர்கள் ஆழ்ந்து விடுவார்கள். ஆனால் இந்த ஷஹீதுகள் அப்படி இருக்க மாட்டார்கள். லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நிம்மதியாக அழகா அமைதியா. குர்ஆன்ல வருது, ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமா, ஹதீஸ்ல வருது, ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமாஇ வ மன் ஃபில் அர்தி இல்லா மன் ஷா. வானத்தில் உள்ளவர்கள் கூட, வானத்தில் உள்ள வானவர்கள் கூட அஞ்சுவார்கள், பூமியில் இருக்கிற எல்லாமும் அஞ்சும் அந்த நாளில். ஆனால் ஷஹீதுகள் மட்டும் நிம்மதியாக இருப்பார்கள். ஷஹீதுகளுக்கு மட்டும் எந்த பயமும் இருக்காது, எந்த அச்சமும் இருக்காது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானாக. ஐந்தாவது ஷஹீதுகளுக்கான பிரத்யேகமான விசேஷமான சுப செய்தி என்னவென்றால், யூலஉ ஃபௌக ரஅசிஹி தாஜுல் வக்கார். தங்களுடைய தலைக்கு மேல வக்கார் அப்படிங்கிற ஒரு கிரீடத்தை வைப்பாங்களாம் ஷஹீதுகளுக்கு மட்டும். வக்கார்னா கண்ணியம். அந்த கிரீடம் சாதாரணமான கிரீடமாக இருக்காது, நம்ம நினைக்கிறோமே அந்த மாதிரி கிரீடம் இருக்காது. அந்த கிரீடம் யாருக்கெல்லாம் வைக்கப்படுகிறதோ அந்த கிரீடத்திலே ஒரு பல பவளங்கள் சொரிக்கப்படுமா. பொறிக்கப்பட்டு உள்ள அந்த பவளங்கள், ஒரு பவள பேரு வந்து யாக்கூத். அந்த முத்துக்கு பேர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஷஹீதுகளுக்கு பொறிக்கப்படுகின்ற பவள கற்களின் பெயர் யாக்கூத். அந்த ஒரு யாக்கூத்து துன்யாவில உள்ள எல்லா சிறப்புகளை விடவும் துன்யாவை விடவும் ஆக சிறந்ததாக ஒரு கல் இருக்குமா. சுப்ஹானல்லாஹ். அவர்களுக்கு உண்டான கிரீடம். யாருக்கெல்லாம் அந்த கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஹூர் ஈன் பெண்களிடம் இருந்து 72 பெண்களை அல்லாஹ் அவர்களை மணமுடித்து கண்ணியப்படுத்தி வைப்பான் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷஹீதுகளுடைய அந்தஸ்து. ஆறாவது கடைசியாக, وَيَشْفَعُونَ فِي மினல் அகாரிப். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மையும் அந்த கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானாக. தங்களோடு இருக்கக்கூடிய மக்களில் 70 பேர்களுக்கு அவருடைய ஷஃபாஅத்தை கொண்டு கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்தில் நுழையும் பாக்கியத்தை அல்லாஹ் ஒரு ஷஹீதுக்கு கொடுப்பான் என்ற ஹதீஸிலே வருகிறது. ஒரு ஷஹீத், அவர் ஷஹீத் ஆகிவிட்டால் 70 பேரை சொர்க்கத்திற்கு கூட்டு போகலாம். தூபா லி அஹ்லி ஷஹீத். எல்லோரும் ஷஹீதுகளுக்காக துஆ செய்யுங்கள் பெருமக்கள், ஷஹீதுகளுக்காக துஆ செய்யுங்கள். அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் இன்னமும் உயர்த்த வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். எந்த இடத்தில் இழப்பு ஏற்படுகிறதோ இழந்தவர்கள் நாம் அல்ல, அல்லாஹ் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தியே வைக்கிறான். ஆனாலும் அவர்கள் சூழ்ச்சியும் பாராத நேரத்தில் எதிர்பாராத வேளையில் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டுமோ, இபாதத்துகள் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் தடைக்கற்களாக போர் நிறுத்தம் இல்லாமல் நடைபெற்று இருக்கிற அந்த இஸ்ரேலர்களை அல்லாஹ் தண்டித்து அவனளவில் அவர்களுடைய எல்லா காரியங்களையும் மோசடியாக்கி அவர்களை தோல்வியும் நாசத்தையும் அல்லாஹ் உண்டாக்கி நம் மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியும் மகிழ்ச்சியையும் சலாமத்தையும் ராகத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஷஹீதுகளுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை அல்லாஹ் வழங்கி நமது மக்கள் முஸ்லிமானவர்களின் முக்கியமான பூமியாகிய அந்த பலஸ்தீனில் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் மீண்டும் நமக்கே திருப்பி தந்து அதில் 2 ரக்அத்து மௌத்துக்கு முன்னாலாவது தொழுது வஃபாத்தாகிற நல்ல நசீபை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.